இந்த சேனலில் நீங்கள் ரெகுலராக பார்க்குறீங்க, ஆயிரக்கணக்கான பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. இதில் வரக்கூடிய கண்டென்ட் உங்களுக்கு பல விதங்களில் யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். பட் இதை கடந்து உங்களுக்குள்ள நிறைய கேள்விகள் இருக்கலாம், உங்கள் முதலீடை பற்றின நிறைய சந்தேகங்கள் இருக்கலாம். நம்ம செய்யறது சரியா தப்பா, இதை விட ஒரு பெட்டர் மெத்தட் ஏதாவது நம்ம செய்ய முடியுமா? இந்த கேள்விகளுக்கான விடையை நீங்க நேரடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தான் Ask M two W Anythingனு ஒரு ஹெல்ப்லைனை நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அந்த ஹெல்ப்லைன் மூலமா உங்களுடைய தனிப்பட்ட கேள்விகளை நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு ஈஸியான இன்டராக்டிவ் மோட் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன ரீசன்னா, நாங்க உங்க ஊருக்கு வர்றதுக்கோ அல்லது நீங்க இங்க வர்றதுக்கோ நிறைய செலவாகும், நிறைய டைம் ஆகும், நிறைய டிலே ஆகும். இதையெல்லாம் தவிர்க்கணும். உடனடியாக உங்க சந்தேகங்கள் தீர்க்கப்பட வேண்டும், உங்க கேள்விகளுக்கான விடை கிடைக்க வேண்டும். நீங்க இன்னைக்கு செய்யற இன்வெஸ்டிங்கோட நாளைக்கு ஒரு பெட்டர் இன்வெஸ்டிங்கை நோக்கி போக வேண்டும். இதெல்லாம் நடக்கணும்னா நம்ம நிறைய என்கேஜ் பண்ணோம். அதுக்காக தான் Ask M two W Anything இருக்கிறது உங்களுக்காக. ஃப்ரெண்ட்ஸ், இந்த Muthaleetukalam பதிவில் நாம் எனக்கு பிடித்த பிலிப் ஃபிஷருங்கிற சீரீஸை தொடர போகிறோம். இன்னைக்கு நம்ம பிலிப் ஃபிஷருடைய ஃபிஃப்டீன் பாயிண்ட் செக்லிஸ்ட்டை பற்றி பேச ஆரம்பிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டே பிலிப் ஃபிஷர் என்ன சொல்கிறாருனாக்கா, ஒரு கம்பெனிக்கு ஒரு பிஸ்னஸை தொடர்ந்து வளர்த்தக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கா, அதுவும் பல ஆண்டு காலத்திற்கு அதை வளர்த்தி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய கெப்பாசிட்டி ஒரு கம்பெனிக்கு இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. நிறைய புதுசு புதுசாக கம்பெனிஸ் வரும். இந்த இனோவேட்டிவ் ப்ராடக்டை நாங்கள் தான் ஃபஸ்ட்டு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த ப்ராடக்டை அவங்க சஸ்டைனபிளாக க்ரோ பண்ணி ஒரு பெரிய பிராண்டாக ஆக்குறாங்களா அப்படிங்கிறது தான் கேள்விக்குறி. பல கம்பெனிஸ் ஒரு ப்ராடக்டை கொண்டு வருவாங்க, அதை மார்க்கெட்டில் எஸ்டாப்ளிஷ் பண்ணுவாங்க. ஆனால் அந்த ப்ராடக்ட் ஆப்பர்ச்சுனிட்டியை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணக்கூடிய கம்பெனி வேற ஒரு கம்பெனியாக இருக்கும். ஸோ இன்வென்டர் கம்பெனி அதனுடைய பொட்டென்ஷியலை எடுக்க தவறிடுவாங்க. இது தொடர்ந்து நடக்கிறது. எந்த கம்பெனினால ஒரு ப்ராடக்ட் ஆப்பர்ச்சுனிட்டியை பெருசாக கொண்டு போய் பல ஆண்டு காலத்திற்கு ஒவ்வொரு ஆண்டும் வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு மேனேஜ்மெண்ட் கெப்பாசிட்டி இருக்கோ, ஃபைனான்சியல் கெப்பாசிட்டி இருக்கோ, அந்த மாதிரி கம்பெனிஸில் தான் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும்னு பிலிப் ஃபிஷர் சொல்கிறாரு. இது க்ரோத் இன்வெஸ்டிங்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா பல தருணங்களில் நாம் ஒரு கம்பெனியினுடைய ப்ராடக்டையோ சர்வீஸையோ பார்த்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி இந்த கம்பெனி ரொம்ப நல்லா வரும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அந்த ப்ராடக்ட் சர்வீஸினுடைய க்ரோத் பொட்டென்ஷியல் நல்லா இருக்காது.
Growth இல்லாத கம்பெனிக்கு மார்க்கெட் அதிக முக்கியத்துவத்தை கொடுக்காது. அதனால் அதனுடைய வேல்யூவேஷனுங்கிறது ஒரு இடத்துல கேப் ஆகிடும். அதை தாண்டி அந்த வேல்யூவேஷன் போகவே முடியாது. இதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்குது. பட் குறிப்பிட்டு சொல்லணும்னா ஒரு காலகட்டத்தில் இன்வென்டர் கம்பெனிஸ்னு நிறைய வந்தாங்க. அந்த கம்பெனிஸ் ப்ராடக்டை கண்டுபிடிச்சாங்க. உதாரணத்துக்கு நீங்கள்லாம் யூஸ் பண்ணுற சீஸ் ஃபயர், சீஸ் ஃபயர்ன்ற ப்ராடக்ட்டை எல்லாரும் வச்சுருப்பீங்க ஆஃபீஸில். இந்த ப்ராடக்டை கண்டுபிடிச்ச கம்பெனி லிஸ்டிங் வந்துச்சு, நல்ல மதிப்பு இருந்தது. ஆனால் அந்த கம்பெனினால் அந்த பிஸ்னஸை சஸ்டைனபிளாக க்ரோ பண்ண முடியல. அடுத்த இன்னொரு ப்ராடக்டை அவங்க லான்ச் பண்ணுறாங்க. அந்த ப்ராடக்டில் ஏற்பட்ட குளறுபடிகள்னால அந்த கம்பெனியை பேங்க்ரப்ட் ஆகி காணாமல் போயிடுது. இதே போல் இன்னொரு Business ரொம்ப லூக்ரேட்டிவ் அப்படின்னு மார்க்கெட் நைன்டிஸில் நினச்ச ஒரு Business வந்து அக்வா கல்ச்சர், அதாவது இறால் பண்ணைகள். ஸோ நிறைய லிஸ்டட் கம்பெனிஸ் வந்துச்சு. இந்த கம்பெனிஸ் எல்லாம் வரும்போது என்ன சொன்னாங்க, நிறைய ஓவர்சீஸ் மார்க்கெட் இருக்குது, இறாலுக்கு நல்ல விலை கிடைக்குது, இந்த கம்பெனிஸ்லாம் பயங்கரமாக ஸ்கேலப் பண்ண போகிறாங்கன்னு. கிட்டத்தட்ட ஒரு பத்து லிஸ்டட் கம்பெனி இந்த அக்வா கல்ச்சரில் வந்துச்சு. ஆனால் ஒரு கம்பெனி கூட நிலைக்கவே இல்லை. எல்லா லிஸ்டட் கம்பெனிஸும் காணாமல் போயிடுச்சு. ஆனால் இன்றைக்கும் அந்த கம்பெனிஸ்லாம் ஏதோ ஒரு ப்ரொப்ரைட்டர் கையில் ஏதோ ஒரு Business பண்ணிகிட்டு இருக்கலாம். ஆனால் ஒரு share holder, public market participant, public இஷ்யூவில் share வாங்கினவங்களுக்கு எல்லாருக்குமே நஷ்டம்தான். அதுவும் கம்ப்ளீட் லாஸ் ஆஃப் கேபிட்டல் ஆயிடுச்சு. ஏன் இது நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இண்டஸ்ட்ரி இன்றைக்கி சர்வைவ் ஆகி இன்றைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் ஷேர் ஹோல்டர்ஸுக்கு சஸ்டைனபிளாக ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய இடத்துல அந்த நிறுவனங்கள் இல்லை, அந்த மேனேஜ்மெண்ட்ஸ் இல்லை. அந்த Business ஏற்ற இறக்கங்களை அதிகம் சந்திக்கக்கூடிய ஒரு தொழிலாக இருந்ததுனால அந்த Business அந்த அளவுக்கு ஜொலிக்கவில்லை. எல்லோருக்கும் இழப்பை கொடுத்து விட்டு எல்லாரும் அந்த ஷேரை விட்டு வெளியே போகிற மாதிரி ஆயிடுச்சு. அந்த கம்பெனிஸ் இன்னைக்கு யார் கையில் இருக்குன்றதே நமக்கு தெரியாது. இது மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் புதுசாக ஒரு கம்பெனி வரும், பெருசாக ஒரு கதை சொல்லுவார்கள். அந்த கதையை கேட்கும்போது இந்த கம்பெனி பண்ணுறது புதுமையாக இருக்கே, இந்த கம்பெனியால் வளர்ந்தாக்கா நமக்கு நிறைய லாபம் கிடைக்கும், ரொம்ப நாளைக்கு நம்ம இந்த கம்பெனியோட இருக்கலாம் அப்படின்லாம் நமக்கு தோணும். அந்த ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் நீங்கள் முதலீடு கூட செய்யலாம். ஆனால் சஸ்டைனபிளாக அந்த மேனேஜ்மெண்ட்னால் வளர்ச்சியை கொடுக்க முடியலன்னா ஒரு காலகட்டத்தில் அந்த நிறுவனம் துவண்டு வீழ்ச்சியை கண்டுவிடும். இதை தான் பிலிப் ஃபிஷர் சொல்கிறாரு. அந்த மாதிரி கம்பெனிஸில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது, அதை கடந்து ரொம்ப நாளைக்கு வளரக்கூடிய ஒரு கம்பெனியில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். அதுவும் சேல்ஸ் க்ரோத்தை சஸ்டைனபிளாக கொடுக்கக்கூடிய கம்பெனியில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு தான் சொல்கிறார். ஃபிஷர் செக்லிஸ்ட்டில் சொல்லக்கூடிய ரெண்டாவது point, does the management have the determination to develop new products or services which will further increase the growth in sales of the company and help it sustain the growth potential for a long period of time? அதாவது எக்ஸிஸ்டிங் ப்ராடக்ட்ஸ் வளர்ச்சியில் தொய்வு காணும்போது புதிய ப்ராடக்ட்ஸை இந்த கம்பெனினால் லான்ச் பண்ண முடியுதா அப்படிங்கிறது தான் அவர் எழுப்புகிற கேள்வி. ஃபார்மாவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு ப்ராடக்ட் ரொம்ப நல்லா விற்கும் ஒரு கம்பெனிக்கு, பயங்கர ப்ராஃபிட் பண்ணி கொடுக்கும், மார்க்கெட் அந்த ப்ராஃபிட்டை கொண்டாடும். ஆனால் அந்த கம்பெனினால் அதை கடந்து இன்னொரு ப்ராடக்டை கொண்டு வர முடியாமல் போய்விடும். இதை நம்ம நைன்டிஸ்லேருந்து ஃபார்மாவில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நிறைய கம்பெனிஸ் சிங்கிள் ப்ராடக்ட் ஒண்டராக இருப்பாங்க. அந்த ப்ராடக்ட்டுக்கு ஷார்ட்டேஜ் இருக்கிற வரைக்கும் ப்ராஃபிட் பண்ணி நல்ல ப்ராஃபிட்டு, நல்ல க்ரோத்து எல்லாம் காமிப்பாங்க. ஆனால் அந்த ப்ராடக்டில் இவ்வளோ ப்ராஃபிட் இருக்குன்றதை மற்றவங்கெல்லாம் பார்க்கும்போது அவங்களும் அந்த ப்ராடக்டை பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ ஒருத்தர் பண்ண இடத்துல பத்து பேர் பண்ணும்போது அந்த லாபம் குறைஞ்சிருது, அந்த வளர்ச்சியும் குறைஞ்சிருது, அந்த Business பத்து பேருக்கு ஸ்ப்ரெட் ஆகுது. அதனால் யாருக்கும் வெற்றி இல்லை. இந்த கம்பெனி அடைந்த மதிப்பு வளர்ச்சியை இந்த கம்பெனியினால் சஸ்டெயின் பண்ண முடியல. ஏன்னா அவங்க ரெவென்யூவும் குறையுது, ப்ராஃபிட்டும் குறையுது. அந்த ப்ராடக்ட்டுக்கு அப்புறம் அவங்களால அதே அளவுக்கு இன்னொரு ப்ராடக்டை கொண்டு வர முடியல. இந்த காரணத்தினால அந்த நிறுவனம் ஏதோ ஒரு ஸ்டேஜில் ஃப்ளாட் ஆகிட்டு அப்புறம் மதிப்பில் குறைய ஆரம்பிக்குது. ஸோ ஃபிஷர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த கம்பெனிக்கு ஒரு ப்ராடக்டுடைய லைஃப் சைக்கிள் முடியும் போது இன்னொரு ப்ராடக்டை கொண்டு வரக்கூடிய சக்தி இருக்கணும், அல்லது ஒரு சர்வீஸினுடைய லைஃப் சைக்கிள் மெச்சூர் ஆகும்போது இன்னொரு குரோத் சர்வீஸை அவங்களால கொண்டு வர முடியும். ரெண்டு உதாரணம் நான் குளோபல்லேருந்து சொல்கிறேன். First one Apple. மேக்கின்டாஷ்ங்கிற டெஸ்க்டாப் கம்ப்யூட்டர் தான் ஆப்பிளினுடைய மெயின் ஸ்டே ப்ராடக்டாக ஒரு காலகட்டத்தில் இருந்தது. அங்கேருந்து மூவ் ஆகி அவங்க ஐஃபோனை கண்டுபிடிச்சாங்க, ஐபாடை கண்டுபிடிச்சாங்க, அதிலிருந்து கடந்து ஐபேடை கண்டுபிடிச்சாங்க, அங்கேருந்து வாட்ச் கண்டுபிடிச்சாங்க. இப்படி ஒன்று ஒன்றா அவங்க ஒரு ஒரு புது ப்ராடக்டாக கொண்டு வராங்க. இன்றைக்கி உங்களுக்கு இந்த ஏர்பாட்ஸுங்கிறத அவங்க விற்கிறாங்க. அதன் மூலமாக இன்னொரு புது ப்ராடக்ட் கேட்டகரியை கிரியேட் பண்ணுறாங்க. ஸோ ஒரு கம்பெனினால் சஸ்டெயினபிளாக ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் மெச்சூர் ஆகும்போது அடுத்த ப்ராடக்டை அதே வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு ப்ராடக்டை கொண்டு வர முடியுதா அப்படிங்கிறது தான் கேள்வி. ஃபிஷர் அந்த மாதிரி கம்பெனிஸில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஃபிஷர்னுடைய சிஷ்யர் என்று தன்னை சொல்லிக்கொள்ளும் வாரன் பஃபெட் ஆப்பிள் ஷேரை பெருசாக சமீப ஆண்டுகளில் வாங்கினார். ஸோ வெயிட் பண்ணி இவ்வளோ ப்ராடக்ட் அவங்க பண்ணதுக்கப்புறம் பஃபெட் இந்த ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணுறாரு. ஏர்பாட்ஸ் அதுக்கப்புறம் வந்து பெரிய வெற்றியை ஆப்பிளுக்கு தேடி தருது. இதுலேருந்து உங்களுக்கு தெரியுது ஒரு கம்பெனி எப்படி பழைய ப்ராடக்ட் மெச்சூரிட்டி ஸ்டேஜ் அடையும் போது புது ப்ராடக்டை கொண்டு வந்து தன்னுடைய வளர்ச்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறது என்பது. ஒரு சர்வீஸ் கம்பெனியால் கூட இதை செய்ய முடியும். அதுக்கு நல்ல உதாரணம் மைக்ரோசாஃப்ட். ப்ராடக்ட் கம்பெனியிலேருந்து நேராக அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா க்ளவுடை கொண்டு வந்து அதை ஒரு பெரிய க்ரோத் இன்ஜினாக கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் ஒரு கேமிங் கம்பெனியை வாங்குறாங்க, லிங்க்டின்னை வாங்குறாங்க. இப்படி ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் புதுசாக அக்விசிஷன் பண்ணியோ அல்லது புதிய சர்வீசஸை என்டர் பண்ணி தன்னுடைய வளர்ச்சியை மைக்ரோசாஃப்ட் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. ஸோ இதன் மூலமாக தன்னுடைய ஷேர் ஹோல்டர்ஸுக்கு ஒரு லாங் க்ரோத் ரன்வேயை ஆப்பிளும் மைக்ரோசாஃப்ட்டும் கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு கெப்பாசிட்டி உள்ள கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் ஃபிஷர்னுடைய வாதம். இது மாதிரியான டெக் கம்பெனிஸில் அவர் நாற்பது வருஷம் முன்னாடியே இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ இன்னைக்கு பஃபெட் செய்யக்கூடியதை அவர் இருபது முப்பது வருஷம் முன்னாடியே செஞ்சு காட்டியிருக்காரு. அதை செய்ய முனைப்பாக இருந்திருக்காரு, தெளிவாக ஒரு ஃப்ரேம் ஒர்க்கை சொல்லி செஞ்சிருக்காரு அப்படிங்கிறது தான் இதில் மிகச்சிறந்த ஒரு ஆஸ்பெக்ட். ஸோ ஒரு Business நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஸ்டேஜில் இதை நல்லா பண்ணிகிட்டு இருக்குன்னு நீங்கள் வாங்கக்கூடாது. இன்னைக்கு இது நல்லா ஓடிக்கிட்டு இருந்தாலும் நாளைக்கு இதே ஓட்டத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு இந்த மேனேஜ்மெண்ட்டு கெப்பாசிட்டி இருக்கா, இந்த கம்பெனிக்கு கெப்பாசிட்டி இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் எவாலுவேட் பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு ஒரு நல்ல உதாரணம் இன்னைக்கு லைவாக ஒரு எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்தியாவில் பெட்ரோல் மோட்டார் பைக்ஸ் எத்தனையோ கம்பெனிஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க, டூ வீலர்ஸ். இங்கேருந்து இந்த மார்க்கெட் ஃபுல்லாக எலக்ட்ரிக்காக மாறுச்சுன்னா எந்த கம்பெனிஸ்னால சர்வே பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம எவாலுவேட் பண்ணணும். ஸோ எந்தெந்த கம்பெனிஸ் இந்த பிஸ்னஸையும் ஓட்டணும், எலக்ட்ரிக்லேயும் தங்களுடைய ஒரு வீச்சை ஏற்படுத்த வேண்டும்னு ப்ராடக்ட் டெவலப்மெண்ட், ஆர்என்டி, மற்ற ஸ்டார்ட் அப்பில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்களோ அந்த கம்பெனிஸ் வந்து லாங் டேர்முக்கு சர்வைவ் ஆவாங்க. ஸோ இந்த ஃபிஷருடைய ஃப்ரேம் ஒர்க்கில் பார்த்தீங்கன்னா எந்த கம்பெனினாலும் அந்த மாதிரி சர்வை பண்ண முடியுமோ அதில் தான் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். எந்த கம்பெனி இன்னைக்கு நல்லா லாபம் பார்க்குது அப்படிங்கிறத பார்த்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. இதே போல் ஒவ்வொரு ஃபீல்ட்லையும் நாம் அப்ளை பண்ணி யோசிச்சு தான் ஒரு கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணணும். கெமிக்கல் எடுத்துக்கோங்க, சமீப ரெண்டு ஆண்டுகளில் சில ப்ராடக்ட்ஸில் நிறைய கம்பெனிஸ் ப்ராஃபிட் பண்ணியிருப்பாங்க. சில ஃபார்மா கம்பெனிஸ் ஒன்று ரெண்டு ட்ரக்கில் ஹியூஜ் ப்ராஃபிட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இதுக்கு அடுத்த விஷயத்தை அவங்க கண்டுபிடிச்சி இதே பொட்டென்ஷியலை அவங்களால கொண்டு வர முடியலன்னா இந்த கம்பெனி நிலச்சி ஸ்டாக் மார்க்கெட்டில் நிற்காது அப்படிங்கிறது தான் ஃபிஷர்னுடைய வாதம். இதில் பெரிதும் உண்மை இருக்கிறது. அதுவும் இந்தியாலையும் இது ரொம்பவுமே அப்ளிகபிள் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக இங்கே புரிஞ்சுக்கணும். ஃபிஷரோட ஃபிஃப்டீன் பாயிண்ட் செக்லிஸ்டில் தேர்ட் பாயிண்ட் ரொம்ப ரொம்ப interesting point. How effective is the company's R and D efforts in relation to its size? ஒரு கம்பெனி நூறு கோடி டர்ன் ஓவர் பண்ணுது, அந்த சைஸுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் ரெவென்யூ ஆர்என்டிக்கு போகுது அப்படிங்கிறது தான் கேள்வி. சின்ன கம்பெனிஸ்னால அதிகமாக ஆர்என்டிக்கு செலவு பண்ண யூஸ்வலாக முடியாது. ஆனால் ஹை மார்ஜின் இருக்கக்கூடிய பிஸ்னஸில் ஒரு கம்பெனி இருந்துச்சுன்னா அந்த கம்பெனி ஆர்என்டிலையும் நல்ல செலவு செய்ய முடியும். அப்போது புது ப்ராடக்ட் லைன்ஸை அவங்க எக்ஸிஸ்டிங் ப்ராஃபிட்டை வச்சுக்கிட்டு ஏற்படுத்த முடியும், அதுக்கான செலவை அவங்க செய்ய முடியும். ஸோ ஒரு நிறுவனம் நல்ல மார்ஜின் உள்ள Business இல் இருந்தால் மட்டுமே அவங்களால ஆர்என்டிக்கு நல்லா செலவு பண்ண முடியும். ஸோ லோவர் மார்ஜின் உள்ள கம்பெனிஸ்னால அந்த அளவுக்கு ஆர்என்டியில் செலவு பண்ண யூஸ்வலாக முடியாது. சில எக்ஸப்ஷனல் கேசஸில் சில கம்பெனிஸ்னால ஆர்என்டிக்கு நல்லா செலவு பண்ண முடியும். எப்படின்னாக்கா, லோ மார்ஜின் இருந்தாலும் அவங்களுடைய டேர்ன் ஓவர், அதாவது அந்த கம்பெனி பண்ணக்கூடிய இன்வென்ட்ரி சைக்கிள்ஸ் ஃபாஸ்ட்டாக இருந்துச்சுன்னா, அவங்களால ஒரு பொருளை விற்று உடனே காசாக்க முடிஞ்சதுனாக்கா தென் அந்த கம்பெனினால ஆர்என்டி பண்ண முடியும். ஏன்னா அவங்க டேர்ன் ஓவர் அதிகமாக பண்ண முடியும். அதன் மூலமாக அப்சல்யூட்டாக அவங்க செய்யக்கூடிய ப்ராஃபிட் வந்து அதிகமாக இருக்கும். மார்ஜின் குறைவாக இருந்தாலும் ப்ராஃபிட் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி கம்பெனிஸ்னாலையும் ஆர்என்டி செய்ய முடியும். எது எப்படியோ போதிய ப்ராஃபிட் இருந்தால் மட்டுமே ஒரு கம்பெனினால ஆர்என்டிக்கு போதுமான இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ண முடியும். ப்ராஃபிட் இல்லைன்னா, மார்ஜின் இல்லைன்னா அந்த கம்பெனிஸ்னால ஆர்என்டிக்கு போதுமான பணத்தை இன்வெஸ்ட் பண்ண முடியாது. ஃபிஷர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த கெப்பாசிட்டி உள்ள கம்பெனியில் மட்டும்தான் நான் இன்வெஸ்ட் பண்ணுவேன். ஏன்னா இன்னைக்கு ஒரு ப்ராடக்ட் நல்லா போயிட்டு இருக்கும், இதை முடிச்சுட்டு நாளைக்கு இன்னொரு ப்ராடக்ட்டுக்குள்ளே அவங்க போகிறாங்க அப்படின்ற பட்சத்தில் நாளைக்கு ப்ராடக்ட்டுக்கு இன்னைக்கு செலவு பண்ணுறதுக்கு எந்த கம்பெனிக்கு சக்தி இருக்கோ அந்த கம்பெனியில் தான் நான் இன்வெஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ ஒரு கம்பெனி நல்ல ப்ராஃபிட் பண்ணும்போது ஃப்யூச்சர் ப்ராடக்ட்ஸுக்கு ஆர்என்டி செய்யறதுக்கான கெப்பாசிட்டி இருக்கணும். அந்த ஆர்என்டி செலவையும் மிஞ்சி அந்த கம்பெனி நமக்கு ரிவார்ட்ஸை கொடுக்கணும். இந்தியாவில் சில கம்பெனிஸ் ட்ரெடிஷ்னலாக ஹை ஆர்என்டி எக்ஸ்பெண்டிச்சரோட ஃபார்மாசிட்டிக்கலில் இருந்திருக்காங்க. அந்த கம்பெனிஸுக்கு தான் இன்னைக்கு முப்பதாயிரம் கோடி நாற்பதாயிரம் கோடி மதிப்பே வந்திருக்கு. டாக்டர் ரெட்டி லேபை பற்றி குறிப்பாக சொல்லணும். யாருமே ஆர்என்டிக்கு அதிகம் செலவு பண்ணாத ஒரு காலகட்டத்தில் அஞ்சி ரெட்டி தன்னுடைய டேர்ன் ஓவரில் ஒரு சிக்னிஃபிகண்ட் அமௌண்ட் ஆஃப் மணியை ஆர்என்டிக்கு செலவு பண்ணார். அதே போல் தற்காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆண்டர்பனர் நம்ம சொல்லணும்னா கிரண் ஷாவை சொல்லலாம். அவங்க சம்பாதிக்கக்கூடிய பணத்தில் பயோகான் மூலமாக நிறைய ஆர்என்டிக்கு செலவு பண்ணி ஃபியூச்சருக்கு தேவையான நிறைய ப்ராடக்ட் லைன்ஸை என்டர் பண்ணுறாங்க. நிறைய புதிய உருவாக்கங்களை அவங்க செய்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ட்ரெய்ட்டை ஒரு கம்பெனியில் பார்க்கணும் அப்படின்னு அவர் சொல்கிறார். இது மாதிரி எந்தெந்த கம்பெனிஸ் எவ்வளோ ஆர்என்டிக்கு செலவு பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு பார்வையை நம்ம இங்கே வளர்த்துக்கணும். ஸோ நீங்கள் ஒரு கம்பெனியை ஸ்டடி பண்ணுறீங்கன்னா அந்த கம்பெனியினுடைய R and D expenditure as a percentage of sale எவ்வளவு அப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரு ஹேபிட்டை நீங்கள் உருவாக்கிக்கணும். பார்த்தீங்கன்னா அந்த ஆர்என்டிலேருந்து என்ன வரும் அப்படிங்கிற எவாலுவேஷனையும் நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். எந்த ஆர்என்டி வெற்றிகரமான ஆர்என்டி, எந்த ஆர்என்டி தோல்வி தரக்கூடிய ஒரு ஆர்என்டி அப்படின்றத நீங்கள் பார்க்கணும். நிறைய நிறுவனங்கள் ஆர்என்டியில் பணம் செலவு பண்ணி தோல்வியும் அடைந்திருக்கிறார்கள். அந்த தோல்விகளையும் நம்ம புரிஞ்சிக்கணும். அப்போ தான் நாளைக்கு ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் நம்ம ஒரு கம்பெனியை பார்க்கும்போது இந்த ஆர்என்டி செலவு வெற்றி அடையுமா தோல்வி அடையுமா அப்படின்ற அந்த எவாலுவேஷனை நம்மளால் செய்ய முடியும் எஃபெக்டிவாக. ஆர்என்டிங்கிறது செஞ்சாகணும். செஞ்சாதான் ஒரு கம்பெனினால் தன்னுடைய நிறுவன வளர்ச்சியை ரொம்ப நாளைக்கு ஏற்படுத்த முடியும். அப்போ தான் அந்த கம்பெனி ஒரு குரோத் ஸ்டாக்காக மார்க்கெட் கண்ணில் படும். ஆர்என்டி செஞ்சும் வெற்றி அடைய வேண்டியது ஒவ்வொரு கம்பெனிக்கும் ஒரு அத்தியாவசிய தேவை. ஸோ செலவு பண்ணிட்டு அந்த பணம் விரயமாச்சுன்னா அந்த ஆர்என்டி பணத்தை செலவு பண்ணதும் மோசம், அதை வந்து சரியாக வராததும் சேர்ந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் பிரதிபலிக்கும். So you must invest in R and D. Company should have the capacity to invest in R and D. அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வெற்றியும் அவங்க நமக்கு ஈட்டி தர வேண்டும். ஸோ இதுதான் ஃபிஷர்னுடைய third point in his checklist of analysing companies. தொடர்ந்து நம்ம இந்த பயணத்தில் பயணிப்போம். ஃபிஷர் சொல்கிற ஒவ்வொரு விஷயத்தை பற்றி நம்ம பேசுவோம். இன்னும் டீட்டெயில்டாக நிறைய கம்பெனி எக்ஸாம்பிள்ஸை எடுத்தும் ஒவ்வொரு ஐட்டத்துக்கும் நேராக நம்ம பேசுவோம். இந்த பயணத்தில் நீங்கள் எங்களோட வர வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.